வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
இந்த அற்புத பொருள் தைராய்டு பிரச்சனையை போக்கும் என்பது தெரியுமா? தற்போது தைராய்டு பிரச்சனையால் ஏராளமானோர் அவஸ்தைப்படுகின்றனர். குறிப்பாக பெண்கள் தான் தைராய்டு பிரச்சனையால் அதிகம் கஷ்டப்படுகிறார்கள். தைராய்டு பிரச்சனையை முற்றிலும் குணப்படுத்த முடியாவிட்டாலும் கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம். அதுவும் நம் வீட்டு சமையலறையில் உள்ள சிவப்பு வெங்காயத்தை கொண்டே தைராய்டு பிரச்சனைக்கு நல்ல தீர்வை காண முடியும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். இந்த சிவப்பு வெங்காயம் எப்படி தைராய்டு பிரச்சனைக்கு தீர்வு காண உதவுகிறது என்பதை பற்றியும் அதை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்றும் காணலாம்.
Tamil T V dot com.
தைராய்டை சரி செய்ய சிவப்பு வெங்காய முறையை கண்டுபிடித்தவர் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் உள்ள டாக்டர் இகோர் ஜார்க்லின் என்பவர் ஆவார். இவர்தான் முதலில் தைராய்டு சுரப்பியில் உள்ள பிரச்சனைகளுக்கு சிவப்பு வெங்காயத்தை பயன்படுத்தி நிவாரணம் கிடைத்திருப்பதை கண்டறிந்தவர். பயன்படுத்தும் முறை: தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் இரவில் படுக்கும் முன் சிவப்பு வெங்காயத்தை பாதி வெட்டி அதிலிருந்து வெளிவரும் சாற்றினை கழுத்து பகுதியில் வட்ட சுழற்சியில் மசாஜ் செய்ய வேண்டும். பின் அதை கழுவாமல் அப்படியே இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் தான் கழுவ வேண்டும். இந்த முறையால் தைராய்டு சுரப்பியின் செயல்பாடு தூண்டப்படுவதோடு அதில் சீரான அளவில் தைராய்டு ஹார்மோன்களும் உற்பத்தி செய்யப்படும். வெங்காயம் சருமத்தில் உள்ள அழுக்குகளை முழுமையாக வெளியேற்றி சுத்தம் செய்வதோடு சருமத்தில் உள்ள கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை அழிக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.